தென்னை விவசாயிகள் கவனத்திற்கு, இந்த தென்னையில் வந்து காண்டாமிருக வண்டு எளிமையான முறையில் கட்டுப்படுத்துறதை பற்றி இப்போ பார்க்குறோம். ரொம்ப இப்போ இந்த வண்டை போக பாருங்க, வண்டு காண்டாமிருக வண்டு இதெல்லாம். இந்த வண்டு கூட இதெல்லாம் காண்டாமிருக வண்டு. இந்த வண்டை ஈஸியான முறையில் கட்டுப்படுத்தலாம். சரிங்களா? இது எப்படி கட்டுப்படுத்துறதுன்னா, சாதாரண கொட்டமுத்து புண்ணாக்கு, அந்த கொட்டமுத்து புண்ணாக்கை நல்லா ஊற வச்சு பொடியாக்கி ஊற வச்சு அதில் தண்ணி ஊற்றி அதில் அந்த புளிக்கும் தன்மைக்காக மோர் இல்லைன்னா நல்ல பழுத்த கனிந்த பழங்களை அதில் போட்டு விட்டோம்னா ஒரு ஒரு வார காலத்தில் வந்து நல்ல புளிச்ச வாடை அடிக்கும். அந்த வாடைக்கு அந்த வண்டுகள் எங்கே இருந்தாலும் வந்து இது மாதிரி செலவில்லாமல் எளிமையான முறையில் கட்டுப்படுத்திடலாம். இதை அனைத்து விவசாயிகளும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.